வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்று ஆரோக்கியமான முறையில் எப்படி உடல் எடையை குறைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்க சித்த மருத்துவத்தில் அதிக அளவு மருந்துகள் காணப்படுகின்றது. அது மூலிகை சேர்ந்த மருந்துகள். இந்த மருந்துகளை வந்து நம்ம உணவுடன் சேர்த்து சாப்பிடும் பொழுது அது நல்ல உடல் எடையை கட்டுப்பாட்டில் வைக்கிறது. அதிக கொலஸ்ட்ரால் எல்லாம் குறைத்து உடலில் உள்ள கழிவுகளெல்லாம் அகற்றி நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தருகின்றது. இந்த சித்த மருந்துகளை தகுந்த ஆலோசனையில் என்னிடம் தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்லேயோ வந்து இந்த மருந்துகளை வந்து சாப்பிடும் பொழுது முழுமையான ஆரோக்கியத்தை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த இந்த மருந்துகளை வந்து அனைவரும் ஒரு டீனேஜ் பருவம் முதல் வயதானவர்கள் வரை இந்த மருந்துகளை வந்து அனைவரும் சாப்பிடலாம். இந்த மருந்துகள் இரண்டு மூன்று மாதங்கள் சாப்பிட்டாலே போதுமானது. அதாவது நம்ம சித்த மருத்துவத்தில் மருந்தே உணவு அப்படின்னு சொல்கிறோம். அந்த உடல் எடை குறைக்க நம்ம வீட்டில் வந்து அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வெள்ளை பூசணிக்காய், அதே போல் நீர்க்காய்கள் நீர் காய்கறிகள், சுரைக்காய், முள்ளங்கி அது போன்ற காய்கறிகளை வந்து அதிக அளவு சேர்த்துக்கொள்ள வேண்டும். நார்ச்சத்து நிறைந்த உணவுகளையும் அதிகம் வந்து நம்ம சாப்பிடும் பொழுது உடல் எடை நன்றாக சீராக இருக்கும். அதுபோல் முழு தானியங்களில் கொள்ளு, அதுபோல் மக்காச்சோளம், பயிறு வகைகள், சிறு பயிர்கள், ஓட்ஸ், தானியங்களில் பார்லி கஞ்சிகள் அது போல் அருந்தும் பொழுதும் நல்ல ஒரு உடல் எடை குறைப்பானது காணப்படும். அதே போல் நிறையா நார்ச்சத்து உள்ள உணவுகள், கொய்யாப்பழம், நார்ச்சத்து உள்ள அவரைக்காய், பீன்ஸ், அதே போல் காய்கறிகளை வந்து அதிகமாக சாப்பிடும் பொழுதும் உடல் எடையானது சீராக இருக்கும். அதனுடன் தினமும் நடைப்பயிற்சி ஒரு முப்பது நிமிடங்கள் தினமும் காலை மாலை நடக்கும் பொழுதும் நம்ம மனம் அழுத்தமெல்லாம் குறைந்து ஒரு உன் உடல் வந்து சீராக இருக்கும். தினமும் வெந்நீர் அருந்த வேண்டும். அந்த வெந்நீரில் வந்து எலுமிச்சை சாறு கலந்து அரும் அருந்தும் பொழுது உடல் கழிவுகள்லாம் நீக்கப்பட்டு உடல் எடை வந்து சீராக இருக்கும். அதனுடன் நம்ம கீரை, காய்கறிகள் அது போல் சாப்பிட்ணும். அதுபோல் தினமும் தூக்கம் வந்து மிகவும் முக்கியமானது. ஏழு எட்டு மணி நேரம் தூங்கு தூங்கினால் வந்து உடல் எடை வந்து நல்ல சீராக இருக்கும். அதுபோன்று பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதிக சர்க்கரை நிறைந்த உணவுகள், கொழுப்பு நிறைந்த உணவுகள், வறுக்கப்பட்ட உணவுகள், அதுபோல் வந்து நம்ம வெளி உணவுகளையும் வந்து பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இவ்வாறு நம்ம சாப்பிடும் பொழுது உடல் எடை சீராக இருக்கும். ஒரே வந்து அதிக அளவு உடல் உடல் எடையை குறைந்த காலத்திலே குறைக்காமல் படிப்படியாக சீராக வந்து உடல் எடையை குறைக்க வேண்டும்.